ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் கார்த்தி ரேவதி கழுத்தில் தாலி கட்டுறது பிடிச்சிருக்கோ அவங்களாம் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. உண்மையை உடைத்த கார்த்திக், ஏற்றிவிட்ட மாயா, கோபத்தில் கொந்தளித்த ரேவதி, வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். ஒரு பக்கம் திருமண ஏற்பாடு பல்வேறு விதமாக நடைபெற்று அலங்காரத்துடன் காத்து கொண்டிருக்கிறார் ரேவதி. சாமுண்டீஸ்வரி அடுத்த முகூர்த்தத்தில் கல்யாணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லிய நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது அருண், ஆனந்த் ஆகியோர் கடத்தப்பட்ட நவீன் மீண்டும் மண்டபத்துக்கு வருகிறான். மாயா, சந்திரகலா ஆகியோர் இரண்டு பேரும் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியை காத்து சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். கார்த்திக் நவீனை வைத்து ரேவதியின் கல்யாணத்தை நடத்தி விடுவான் போல என்று முடிவெடுக்கிறார்கள் இரண்டு பேரும். நவீன் ஒரு பக்கம் துர்காவை தான் நான் காதலிக்கிறேன், ரேவதி என நினைத்ததாகவும் அவளை தான் நான் தனக்கு பிடித்திருப்பதாகவும் சொல்ல கார்த்திக் சாக்காகிறான். ஆனால் நவீன் ரேவதியை திருமணம் செய்து கொள்ள முடியாத நிலை உருவாகிறது. இதனையடுத்து கார்த்திக் சாமுண்டீஸ்வரியிடம் உண்மையை சொல்ல முயற்சிக்கிறான். இதற்கிடையில தான் வந்து நவீன் சொல்றார். நவீன் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இது மாதிரி ரேவதியோட அப்பாவும் இவங்களும் தான் வந்து எனக்கு வந்து ரேவதியை வந்து துர்காவை வந்து காட்டினாங்க. ஆனால் ரேவதின்னு சொல்லி தான் காட்டினாங்க. அதனால வந்து நான் வந்து துர்காவை தான் வந்து ரேவதின்னு நினச்சிட்டேன். இனிமேல் வந்து ரேவதி என்னால் திருமணம் பண்ணிக்க முடியாது. என் மனசில் இருக்கிறது எல்லாம் துர்கா தான். நானும் துர்காவும் தான் லவ் பண்ணுறோன்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்லியிருக்காரு. துர்காவை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லி எல்லா உண்மையும் கார்த்திகிட்ட சொல்லிடுறாரு. இதனால் வந்து கார்த்திக் கோவமாயி வந்து ரேவதி அப்பா கிட்டேயும் வந்து ரேவதியோட அக்கா வீட்டுக்கார்ட்டையும் போய் சண்டை போடுறாங்க. ஏங்க மாமா இப்படி பண்ணுங்கன்னு சொல்லும்போது, நீ தான் வந்து எனக்கு மாப்பிள்ளையாக வரணும்னு சொல்லி என் மனசுக்கு தோணுது, நான் வந்து நினைக்கிறேன், அதனால தான் இப்படி சொல்கிறேன், மற்ற யாருமே எனக்கு மாப்பிள்ளையாக வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்களோட ரேவதியோட அப்பா சொல்லி. இதை கேட்ட கார்த்திக் வந்து ஒரு பக்கம் என்ன செய்யறதுனே தெரியாமல் போயிடறாங்க. மறுபக்கம் போய் இந்த கல்யாணத்தை எப்படி ஆகணும்னா நிறுத்தியே ஆகணும்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கிட்ட போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து கார்த்திக் உள்ளே போனோமே கார்த்திக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னதுமே வந்து என்னன்னு சொல்லி கேட்கும் போது தான் தெரியுது, இந்த கல்யாணத்தை நடக்கவே கூடாது மேம், இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது, இந்த கல்யாணத்தை உடனடியாக தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க.
ஆனால்
வந்து கார்த்திக் சொல்கிறத வந்து யாருமே கேட்கல. சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே மறுக்கிறாங்க. ஏன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து மாயா மகேஷை பற்றி வந்து கார்த்திக் சொல்கிறாரு. மாயாவும் மகேஷும் தப்பானவங்க, கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தப்பான உறவு இருக்குது, இதனால் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சாமுண்டீஸ்வரி அப்படியே பிளேட்டை மாற்றி போடுறாங்க. இது வந்து ஒரு ஊரில் இருக்கவங்களா தப்பாக பேசுகிறது, அதாவது ஒரு அண்ணியும் ஒரு கொழுந்தனும் வீட்டில் இருந்தால் இப்படி தான் பேசுவாங்க, காது மூக்கு வச்செல்லாம் பேசுவாங்க, இது வந்து ஒரு நல்லதே கிடையாது, இது வந்து தப்பானது, தப்பான வதந்தி, இதை பற்றி இனிமேல் பேசாத காரணம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க ரேவதி.
மா.
மாயா வந்து இதற்கான திட்டம் போட்டு ஏற்கனவே வழி வச்சிருக்காங்க. ஆனால் மாயா கிட்ட போய் ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரியே தான் வந்து கார்த்தி வந்து சொன்னார், இவன் வந்து ரொம்ப தப்பானவன், இந்த டிரைவருக்கு எவ்வளோ திமிரு பாருன்னு சொல்லி ரேவதி வந்து மாயா கிட்ட வந்து நடந்த எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மாயா வந்து உண்மையிலேயே அம்மாவுக்கும் தெரியாதா, அதாவது சாமுண்டீஸ்வரி அம்மாவுக்கும் தெரியாதான்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி எங்கள் அம்மாவுக்கு வந்து எல்லாமே தெரியும், ஆனால் வந்து எங்கள் அம்மா வந்து இதை நம்பலைன்னு சொல்லி மாயா கிட்ட சொல்கிறாங்க ரேவதி. இதை கேட்ட மாயா வந்து ஒரு பக்கம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. ஆனால் வந்து எப்படியாக இருந்தாலும் கல்யாணம் பண்ண போகிறது என்னமோ கார்த்தி தான். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.